ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பட்ஜெட் தொடர்பான முன்னோட்ட வீடியோவில் முதல்வர் ஸ்டாலின் நாடு முழுவதும் பயன்படுத்தப்படும் ரூபாய்க்கான குறியீட்டிற்கு பதில் தமிழ் எழுத்தான ரூ என குறிப்பிட்டுள்ளார். ரூபாய்க்கான குறியீடு தேவநாகரி முறையில் இருப்பதால் தான் அதனை நீக்கியுள்ளதாக தமிழக மாநில திட்டக்குழு நிர்வாக துணைத் தலைவர் கூறியுள்ளார்.
Universal RupeeSymbol has been replaced with Ru, Tamil Ru. Mm. It has been a like it has becoming controversy in national level. How can they do replace? Uh, it, do, does that have any significance? Why we are uh, using Ru?
We don't we don't want to use the Devanagari, that's all.
இந்த ரூபாய் குறியீடை உருவாக்கியவர் திமுக முன்னாள் எம்எல்ஏ தர்மலிங்கத்தின் மகன் உதயகுமார். இரண்டாயிரத்து ஒன்பதில் இந்திய அளவில் நடத்தப்பட்ட போட்டியில் இவரது வடிவமைப்பே தேர்வானது. இப்போது சர்வதேச அளவில் இந்தியா ரூபாய் குறியீடாகவும் ரூபாய் நோட்டுகளிலும் உதயகுமார் வடிவமைத்த குறியீடே இடம்பெற்றுள்ளது. அவரது குறியீடுக்கு மாற்றாக தமிழக அரசு ரூ என்ற குறியீடை கையில் எடுத்துள்ள நிலையில் சர்ச்சைகளுக்கு உதயகுமார் விளக்கம் அளித்துள்ளார். என்னுடைய தந்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் தமிழகத்தின் ரிஷிவந்தியம் தொகுதி திமுக எம்எல்ஏவாக இருந்தார். அவர் தற்போது சொந்த கிராமத்தில் தன் வாழ்க்கையை அமைதியாக கழித்து வருகிறார். நான் பிறப்பதற்கு முன்பே அவர் எம்எல்ஏவாக இருந்தார். அதனால் தற்போது திமுக அரசு ரூபாய் சின்னத்திற்கு மாற்றாக ரூ சின்னத்தை பயன்படுத்துவதும் என் தந்தை திமுகவில் இருந்ததும் எதேச்சையானது. அதுபோல நான் நம் நாட்டின் ரூபாய்க்கான சின்னத்தை நான் வடிவமைத்ததும் எதேச்சையாக அமைந்தது. திமுக முன்னாள் எம்எல்ஏவின் மகன் என்பதற்காக அந்த சின்னம் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. தமிழக அரசின் தற்போதைய முடிவு குறித்து எந்த கருத்தையும் கூற விரும்பவில்லை. எந்த சிக்கலிலும் மாட்டுவதற்கும் தயாராக இல்லை. ஒருவேளை சின்னத்தில் மாற்றம் வேண்டும் என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். இது முழுக்க முழுக்க அரசின் முடிவு. அதில் எந்த கருத்தையும் தெரிவிக்க விரும்பவில்லை என உதயகுமார் கூறினார்.